Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் விளாக் தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய வெயிட் செக் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் முன்னாடிலாம் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் செக் பண்ணுவேன். இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் அக்கா நீங்கள் தினமும் வெயிட் செக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னதால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிட் செக் பண்ணுறேன். நேற்று இருந்த சேம் அதே வெயிட்டு தான், ஃபோர் ஹண்ட்ரட் கம்மியானது அப்படியே மெயின்டைன் ஆகுது. ஓகே, பட் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் அதிகமாகாமல் இருக்குது இல்லையா, அது வரைக்கும் பெட்டர் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்ச நாளாக எனக்கு கொஞ்சம் கடகடன்ட்டு வெயிட் போடுது, அது எனக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அதனால தான் பார்த்திங்கன்னா மெயின்டைன் ஆனாலே எனக்கு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு சிலர் பாடி கண்டிஷன் வந்து எப்படின்னா டக்குன்னு வெயிட் போடும், ஏன் வெயிட் போடலாம் தெரியாது. நான் மோஸ்ட்லி அதிகமாக சாப்பிடவும் மாட்டேன். அந்த வெளியில் ஃப்ரை ரைஸோ மற்றது ஆயில் ஐட்டமோ வாங்கி சாப்பிட்றது அந்த பழக்கமும் கிடையாது. பட் ஆனால் வெயிட் நம்மளுடைய ஹார்மோன்ஸே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு அப்படி தான் வெயிட் போடும். அந்த மாதிரி உடம்பு தான் எனக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து எம்டி ஸ்டொமக்கில் என்ன எடுத்துக்கிறோன்னா லெமன் வாட்டர், அது கூட கொஞ்சமாக ஹனி சேர்த்து எடுத்துக்க போகிறேன். ஹனி கூட நான் நேற்றே சொல்லியிருந்தேன் சியாட் சீட்ஸ் சேர்க்கலான்ட்டு. பட் ஆனால் சியாட் சீட்ஸ் வந்து உண்மையாகவே எங்கே வச்சேனே தெரியல, நானும் தேடி பார்த்தேன். சரி, அது கிடைக்கலன்னா கடையில் தான் வாங்கணும். வாங்கிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினா கொஞ்சம் ஆட் பண்ணி, நான் இதில் காமிக்கல, பட் ஆனால் புதினா ஆட் பண்ணிக்கிட்டேன்.
ஸ்கூலுக்கு வந்து அப்படியே குழம்பு ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவியா?
இது ரெண்டும் எனக்கு.
ம் இது வந்து ஒயிட் ரைஸ் குழம்பு அக்கா தனியாக எடுத்துகிட்டு போவா. அப்புறம் இந்த அக்கா தான் காரக்குழம்பு. ஓகேவா?
அப்புறம் தான் ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் என்னன்னா குடமிளகா பொடி மாஸ். காட்டு பாக்ஸ் காட்டு, கிட்ட வை, கிட்ட வச்சு. ம்
கொஞ்சம் போடுமா?
போடுறோம்மா. ம்
ஆ போதும். இது எனக்கு
இதான் சாப்பாடு. சாதம், குழம்பு, பொரியல், ஸ்நாக்ஸு. இதுனா ரெண்டே பீஸ் அக்காக்கா?
மூணு,
ரெண்டு பீஸா மூணு பீஸா? ம் மூணு பீஸு. உனக்கு சாதம், குழம்பு, பொரியல், அவ்வளோதான்.
எனக்கு நாலு பீஸு சாப்பாடு.
ம் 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 சரி, அவ்வளோதான். மூடிக்கோங்க. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணி பேக்கில் எடுத்து வை. அழுத்தாத டேபிள். அப்பா கீழே வெயிட்டிங். பொண்ணுங்க ரெண்டும் ஷூ எவ்வளோ நேரமா? ம் கீழே குனிய முடியல தேஜா உன்னால்?
பேக் இங்கே டைட்டாக இருக்குங்க.
ஆ
பேக் டைட்டாக இருக்கு.
பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா ட்ரா பண்ணிவிட்டு வந்து தான் வந்து கிளம்பி போவார். ஏன்னா சாப்பிட்ருவார் பிள்ளைங்க கூடவே. இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்புவாங்க. அவங்களாம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நான் டிஃபனே சாப்பிடுவேன். பசங்க கூடவே இல்லை அவர் கூடயோ உட்காந்து சாப்பிட்றதே கிடையாது. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் எனக்கு என்னமோ போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
பாய்
அந்த டைமில் வந்து ஜஸ்ட்டு நான் வீடியோ பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி உட்காந்து ரொம்ப பொறுமையாக சாப்பிடும்போது கொஞ்சம் நமக்கு டைம் பாஸ் ஆகும் இல்லையா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பார்த்தீங்கன்னா ராகி மாவு கொஞ்சமாக வந்து ரவை போட்டிருக்கேன்.
அந்த மாதிரி
ரவை சேர்த்து தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை, ராகி தோசை தான். அது கூட மேலே வந்து சும்மா லைட்டாக கேரட் வந்து துருவி போட்டிருக்கேன்.
ராகி தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதில் கேரட் போட்டுக்கிறதால எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மாதிரி குடமிளகா, கோஸு, இந்த மாதிரி வந்து சீக்கிரம் வேகக்கூடிய காய்கறிகள் நீங்கள் எது வேணாலும் வந்து வெஜிடபிள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அடை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வேர்க்கடலை வச்ச சட்னி தான் சாப்பிட்றேன். பட் ஆனால் இதை விட பெஸ்ட்டாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி, புதினா சட்னி கொஞ்சம் காரமாக சாப்பிடும்போது இன்னும் ச பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நான் வந்து இப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு தான் நான் கார சட்னி செய்யலை. இல்லைன்னா கண்டிப்பாக நான் செஞ்சுருப்பேன். எல்லாருக்கும்னும் போது நான் செய்வேன். எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. அதனால் இந்த சட்னி வச்சுட்டேன். இந்த சட்னியை விட நீங்கள் அந்த சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் இதோடு சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இன்னும் கொஞ்சம் வந்து அந்த பொரியல், அப்புறம் வெண்டைக்காய் குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, இது வந்து நான் ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டேன். இந்த ஆரஞ்சு பழத்தை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உண்மையாகவே நல்லா ஸ்கின்னு க்ளோவாகவும் கலராகவும் ஆகும்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து தெரியல சாத்தியம்ன்ட்டு. ஆனால் பழம் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஆரஞ்சு பழம் தினமும் இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக ஆரஞ்சு பழம் எடுத்துக்கோங்க. விட்டமின் சி இருக்குது இதில். அதனால் கம்பல்சரி வந்து ஆரஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு சீரம் வாங்குகிறோம், மாய்ஸ்சரைசர் வாங்குகிறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு க்ரீம் வாங்குகிறோம், ஃபேஸ் க்ரீம், டே க்ரீம் ஆகட்டும் நைட் க்ரீம் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்னா விட்டமின் இ இருக்கா, சி இருக்கா அப்படின்ட்டு தான். அந்த விட்டமின் சி வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் அந்த ப்ராடக்ட்லாம் சி விட்டமின் சி இருக்கான்னு பார்த்து வாங்குறத விட ரெகுலராக வந்து ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். ஸ்கின், ஹேரு, கண் எல்லாமே நல்லா வந்து சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லன்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், வெண்டைக்காய் கார குழம்பு, குடமிளகா முட்டை போட்டு பொரியல், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய். இதுதான் பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு. வாங்க சாப்பிடலாம். தேவையானது வாங்கிட்டீங்களா?
ஐஸ்.
நான் மூன்று சாக்லேட் கேட்குறேன். டக்குன்னு சொல்லு.
முத்துமா செஞ்சா தானே செஞ்சாமா?
பாப்பாங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போதே அவங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு வாங்கிக்கிட்டாங்க. எப்போயாவது தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்லாம் வாங்கி தருவேன், ரொம்ப ரேரு. இல்லைனா வீட்டில் இருக்கிறத தான் நான் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட கொடுப்பேன். இல்லை நானாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்வேன். நான் பார்த்திங்கன்னா நியூட்ரி சாய்ஸ், இதில் வந்து சுகர் கிடையாது, அதனால் பிளாக் காஃபியில் குடிச்சிட்டேன்.
ஆ சூப்பராக இருக்கா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் ஈவினிங் வாக்கிங் போயிட்டு வந்தேன். அதில் பார்த்திங்கன்னா வீடியோ கவர் பண்ணல. நானுமே ஒன் ஹவர் வாக்கிங் போயிட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டு தான் பார்த்திங்கன்னா சமைச்சேன். பாப்பாங்களுக்கு தோசை, நான் நார்மல் தோசை, அதுக்கப்புறம் புதினா சட்னி புதினா சட்னி தான் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலாக இதை பார்த்திங்கன்னா காலையில் இதுவுக்கு செஞ்சுருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தான் சா செஞ்சேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்காகவே க ராகி தோசை அடுத்த நாள் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு எனக்கு. இது கூட பாப்பா தான் எனக்கு வந்து பரிமாறுறாங்க, அம்மா இது கூட சாப்பிடு அது கூட சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெள்ளரிக்காவும் கூட சேர்த்து நான் வச்சு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நைட்டு எப்பயும் போல் நம்மளுடைய ரொட்டீன் என்ன அப்படின்னா ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டு சீரம் மாய்ஸ்சரைசர் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த வேலையாக நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ட்ரிங்க் குடிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.